இன்னைக்கு பாமகவில என்ன கேட்குறீங்க இந்த கட்சியை உருவாக்குறதுக்கு பல்வேறு ஆண்டுகாலமாக கஷ்டப்பட்டு உருவாக்குனார் ராமதாஸ் அந்த கட்சியை நடத்துகிற ஒரு பக்குவமும் அந்த தலைமை பண்பும் அவருக்கே உரியது இன்னைக்கு அவர் கூப்பிட்டா ஆயிரக்கணக்கான மக்களும் லட்சக்கணக்கான மக்களும் இன்னும் லட்சோத லட்சம் மக்களும் அவர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க இந்த குறுகிய காலத்தில் அன்புமணி வந்து இந்த கட்சி என்னது ஏங்கடேன்னு எல்லாத்தையும் கொடுத்துடணும் இன்னைக்கு எல்லாம் ஓய்வு பெற வேண்டிய வயதெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை முன்னெடுத்து நிர்பந்தத்தோட குடும்பத்தோட சில பின்னணிகளெல்லாம் சொல்லி அவரை கை நீட்டி பேசி வன்முறையை கொடுக்குற அளவுக்கு கிட்ட போயிட்டாங்க அப்போ அப்பதான் ராமதாஸ் வந்து தன்னோட பழைய காலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவர் எப்போ கட்சி ஆரம்பிச்சு சங்கத்தை ஆரம்பிச்சு அந்த வன்னிய மக்களுக்காக எப்படிலாம் செயல்பட்டாரோ அந்த மக்களுக்காக இன்னும் நான் செயல்பட போகிறேன் ஒரு செய்தியை சொல்லிட்டு என்னோட சொத்துகளும் இந்த வன்னிய அறக்கட்டளைக்காக நான் சம்பாதிச்ச சொத்துகளும் இந்த மக்கள் மேல வச்சிருக்க நான் பட்டுகளும் எல்லாத்தையும் இந்த மக்களுக்கே நான் கொடுப்பேன் இந்த மக்களுக்கே நான் கொடுக்க போறேன் என் மேல நீ எப்ப நீ வன்முறைக்கு நீ தொடங்க ஆரம்பிச்சுட்டியோ என் சொத்தும் நான் சம்பாதிச்சதும் என் மக்களும் என் மக்களோட வாழ்ந்து என் சொத்தெல்லாம் கொடுக்க போறேன்னு சொல்றாரு அதோட மெயின் புள்ளியா அவரை என்னென்ன தவறான கட்டங்கள் கட்டணுமோ அவரை எப்படி அர்த்த ரீதிக்கு கொண்டுட்டு போய் சத்தம் போடாமல் என்னென்ன செய்யணுமோங்கிறது உங்களுக்கு புரியும் அது என்னன்னு அதெல்லாம் சேர்த்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ் காடு தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நிலை அதாவது விழுப்புரம் விழுப்புரம் கூட்டத்தை முடிச்சுட்டு வர்றப்ப அந்த வாகனத்துல வரப்ப ஒரு மூச்செடுப்பு ஏற்படுது அப்ப அவர் நிப்பாடி ஒரு சும்பு தண்ணி கொடுக்குறாங்க குடிச்சதுக்கு அப்புறம் நிலை ரொம்ப மோசமா போகுது அந்த நிலைக்கு பிறகு அந்த நிலைக்கு பிறகு மருத்துவரை தொடர்பு கொண்டு போன்ல பேசி ஒரு சில சிகிச்சைகள் முடிஞ்ச பிறகு மறுநாள் காலையில் அங்க போறாரு ஐயா இந்த மாதிரி என்னோட முறையான பிரச்சனை இருக்கு எனக்கு முன்னில இருந்து இது தெரியும் உங்களும் சொல்லியிருக்கேன் நான் ஆபரேஷன் பண்ணும் வெளிநாட்டுக்கு போகணுன்னா ஐயாட்ட போய் சொார் குரு நீ சிங்கப்பூர் போய் செலவு பண்ணாலும் கூட காசு இருக்கானு கேட்குறாரு ஐயா அப்போ அவர் கோஷிக்கிட்டு என்ன பண்ணிட்டார் என்ன போய் இப்படி கேட்டீங்களான்னு கோவமாக போகிறார் ஆனால் ஐயா அதுக்கு முன்னாடி அதுக்கான எல்லாம் ரெடி பண்ணிட்டார் இவர் சிங்கப்பூர் ஆசை எல்லாம் வேலையும் செஞ்சுட்டார் அந்த பாஸ்போர்ட் இருக்கா இல்லையா போக முடியாதா முடியாதாங்கிறதெல்லாம் வந்து அன்புமணி திருப்பி உள்ளே வந்து நீ எதுக்காக தினச்சின்னு சொல்ல பண்ணணும் அவருக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னு சொல்லு அவர் ஆச்சிட்டு போக முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவரை இங்கே தங்க வச்சு காடு குருவை மருத்துவ கொலை செய்தது அன்புமணி மணி ராமதாஸ் தான் இது வருங்காலத்துல ராமதாஸே சொல்லுவார் இதனால தெளிவா பதிவு சொல்லுங்க காடு குருவை மருத்துவ கொலை செய்தது அன்புமணி மணி ராமதாஸ் தான் இதை நான் இப்ப சொல்ல மே இருபத்தி செத்து போனார் ரெண்டாயிரத்தி ஏழு வருஷம் ஆகுது ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சாக போற பதினஞ்சு நாளைக்கு படி சொன்னார் அவர் செத்து போட்டார் செத்து பத்து நாளாவது சும்மா ஆஸ்பத்திரி வச்சுட்டு பூச்சாண்டி காட்டுறாங்க கண்டாங்க அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இறப்பு போல இந்த இறப்பும் அப்படியே உள்ளார வச்சுட்டு பூச்சாட்டி காட்டி எல்லாரையும் சுற்றி இருக்கிற ரெடி பண்ணி எல்லாம் முடிச்சுக்கிட்டு இங்கே போனால் இந்த கலோரமும் வராத அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு ராமதாஸை கையை கட்டி வாயை பத்தி ஊனமா இருக்க வச்சுட்டாங்க அன்னைக்கு செத்து போயிருந்தா ராமதாஸ் உண்மையிலே ராமதாஸ் நல்ல மனுஷா என்ன சொல்றாருன்னா இன்னைக்கும் காடுவட்டி குரு இருந்தா என் மேல நீ கையை வச்சுட்டு போயிடலாம்னு கேட்கிறார் வட்டி குரு இருந்திருந்தா என் மேல உன்னால கையை வைக்க முடியாமது என் மூத்த போடாம இப்ப சொல்றாரு காலம் கடந்து சொல்றார் அன்னைக்கு சொன்னார் இன்னைக்கு சொல்றாரு நாளைக்கு சொல்வார் இதுக்கப்புறம் சொல்ல மாட்டார் ஒண்ணு அதுக்கு சரியான விளக்கம் சரியான விளக்கங்களை நீங்க புரிஞ்சுக்கணும் சரியான விளக்கம் புரிஞ்சுக்கணும் நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த ஆளு இருக்கிறது இன்னும் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ தெரியல அப்ப அவருக்கு முடிவு போட்டாங்க முடிச்சிருவாங்க அவரையும் முடிச்சுருவான்ட்டு முடிவு போட்டாங்க அவர் இருக்க போது ரெண்டு மாசமோ மூணு மாசமோ மூணு வருஷமோலாம் தெரியாது என் பின்னாடி எல்லாம் ஒரு வாய்ப்பு உண்டு பொறுப்புக்கும் பதவிக்கும் பணத்துக்கும் என் பின்னாடி எவங்கெல்லாம் வரீங்களோ அவங்கெல்லாம் நிக்கலாம் இன்னைக்கு நிக்கிற ஒரு பெயரும் கட்சி ஆரம்பிச்சு கட்சிக்காக உழைச்சி இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸோட கால் கூட இடமே கிடையாது தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்துலேயும் அன்புமணியோட கால் எந்த கிராமத்தில் படிச்சாலும் கிடையாது டெல்லி தலைநகரமா இருக்கும் சென்னை உயர் நீதிமன்றமா இருக்கும் இல்லைன்னா மற்ற மதுரை உச்ச நீதிமன்றமா இருக்கும் இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடங்கள்ல தான் அவர் கால்பட்டு முழிஞ்சி சேரியிலையும் சேரியிலையும் பாமர மக்கள் இருக்கிற இடத்துலையும் முடியாத மக்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் முடியாத மக்கள் ஏழை இளைய மக்கள் கிட்டவா அங்க உனக்கு போயிருக்கவே மாட்டார் திட்டுன்னு கையை தொடைப்பார் இவன கூட்டு வந்து இல்ல அதை ஊத்த சொல்லி தொடைப்பார் ராமதாஸ் அப்படியே இல்ல அந்த ஊட்டு வாசல் உன் படத்தை தூக்கம் இல்லைன்னா நான் தூக்கம்டா அந்த அந்த புறத்தை தோல்லை சுமந்தவர்

இளமையெல்லாம் தாண்டி இளமையெல்லாம் சந்திச்சுட்டு இளமையிலே வாழ்ந்து இளமையோட பக்குவெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுட்டு இன்னைக்கு முதிர்ச்சி அடைஞ்சிட்டார் அவர் வாழ காலம்ங்கிறது வந்து அதை நம்ம யாரும் முடிவு பண்ண முடியாது அதை இரவு முடிவு பண்ணும் அவருக்கே அந்த நிலைமைங்கிறப்ப அவருக்கு பிறகு நாளா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டம் வர்றப்ப தங்கச்சி அக்கா அக்கா மாவா மச்சா மாமா இன்னைக்கு பல்வேறு கட்டமான கோடிக்கணக்கான சொத்துலாம் இருக்கு அது யாரார் பேர்ல இருக்குன்னு தெரியல எல்லா கையும் அன்பு எல்லாத்தோட டாக்குமெண்ட்ஸ் அன்பு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்ப என்ன பேசுவாங்க அவங்க என்ன பேச முடியும் ஏன் பாயாது தப்பான மனிதர்களை வளர்த்தாங்க எல்லாரும் வளர்த்த கடவுளும் குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் என்னோட சொந்த வந்தவரோட நிர்பந்திக்கு காலமாகவும் நான் அன்னைக்கு அந்த செஞ்சன் அவர் அவர் பண்ண அப்புறம் திருப்பி அங்கே பாயுது ஆமாங்க நான் போயி எனக்கும் எனக்கு ராமதாஸ் எனக்கும் பாட்டாருக்கும் கட்சிக்கும் பிடிக்காதுங்க நான் போய் இன்னைக்கு ராமதாஸ் ஆதரிப்போம் அன்புமணி ஆதரிக்க மாட்டோம் அன்புமணிக்கு உழைக்க தெரியாது உரிமைகளை மதிக்க தெரியாது அடுத்தவங்க உட்காந்து பேச தெரியாது வந்தவங்கள கூட்டம் சரி சம பேசி சமம் தண்ணி குடிக்க முடியாது அதுக்குள்ள உனக்கு தகுதி இல்ல நீ ஐநா சமையல பேசலாம் நூத்தி கட்டம் சொல்லலாம் இன்னும் மற்ற கருத்துல சொல்லிட்டே இருக்கலாம் என்ன செய்ய முடியும் நீ எதுவுமே செய்ய முடியாது ராமதாஸ்ங்கிற ஒற்றை வார்த்தை இல்லைன்னு சொன்னா அன்புமணிங்கிற அத்தியாயமே இன்னொரு அரை மணி நேரம் இல்ல ஆறு நாள் இல்ல அறுபது நாள் இல்ல அவர் வாயை தொந்துட்டாருன்னா அதுல இருந்து ஸ்டார்டிங் ஆயிடும் கடைசி கட்டமா அறுபது நாள் என்ன முடிஞ்சிடும் அந்த அது முடியாத விஷயம் உண்மையான விஷயம் அது யாரும் மறுக்கலாம் அவங்க குடும்பத்துல அப்பப்ப பெரிய விஷயம் நடந்தோம் காடுவட்டியார் போயிச்சுட்டு வெளில வந்துருவார் காடுவட்டியார் போச்சுட்டு ஐயா நீங்க இந்த சமுதாயத்துக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு சில ஒரு சாதகமான சூழ்நிலை வர்றப்ப கூட நீங்க தலை வணங்கி ஐயா என்ன பண்ண சொல்ற என்னால என் பொண்டாட்டி ஒரு பக்கம் புல்ல ஒரு பக்கம் பொண்ணு ஒரு பக்கம் குடும்பம் எல்லாம் என் கால உண்டாழ்வுது நீ வந்து பேசு அப்படிங்கிற அப்பயே இருந்தது அப்பயே இருந்தது அந்த சமாதான சூழ்நிலை அப்ப குடும்பத்தின் நிற்ப அந்த கூட்டணிக்கு போனார் அவங்களுக்கு தேவை காலப்பிடிச்சுட்டு வருவாங்க தேவையில்லைங்கிறப்ப அவரோட கதையை முடிக்கிறதுக்கு அடுத்த ஏற்பாடு எல்லாம் பண்ணுவாங்க அதை நல்லா தெளிவா சொல்றாங்க கேளுங்க அதை மட்டும் நல்லா போடுங்க வேகமா வெகு விரைவில் ராமதாசு இருக்கு ஆபத்து இருக்கு அன்புமணியால அன்புமணியால ஒரு பக்கம் பக்கம்னால அன்புமணி பொண்டாடியால ஆபத்து இருக்கு ஐயா மைக்ல சொல்லாத பேட்டி கொடுக்காத ஒரு விஷயத்த சொல்றாங்க என்னால் என் கட்சிக்காக நான் உழைச்ச கட்சிக்காக ஒழுங்கப்பட்ட கட்சிக்காக அந்த இருபத்தி ஏழு பேருக்கும் எல்லா குடும்பத்தையும் போய் சந்திப்பேன் அவங்களுக்கு எல்லாம் என்னென்ன செய்யுமோ செய்வான் என் சொத்துன்னு அவங்களுக்கெல்லாம் பங்கு உண்டு அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது வேலையா இருந்தாலும் மருத்துவம் இருந்தாலும் உதவியா இருந்தாலும் எது வேணாலும் பண்ணுவாங்கிற செய்தியை எல்லாருடையும் சொல்லிட்டு இருக்காரு அதை விரைவில் செய்வாருங்கிறத நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறோம்